ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீக்கெண்ட் vlog தான் பார்க்க போகிறோம். வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு லேக் இருக்குங்க, ஒரு பத்து மைலில். சரி லேக்குக்கு தான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேருந்து கிளம்பிட்டு இருந்தோம். எப்பயுமே பார்த்தீங்கன்னா வீட்டில் என்ன சமைச்சிருக்கோமோ அதை எடுத்துகிட்டு லேக்குக்கு போயிடுவோம். அங்கே போய் நல்லா விளையாண்டுட்டு இருந்துட்டு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படி தாங்க வருவோம். இன்றைக்கி என்ன சமைச்சு எடுத்துகிட்டு போனேன்னு பார்த்தீங்கன்னா, குச்சிக்கிழங்கு வடையும் ரசமும் சாதமும் தான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். நேற்று வந்து இந்தியன் ஸ்டோர் போயிருந்தேனுங்களா, குச்சிக்கிழங்கு ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நிறைய பேர் குச்சிக்கிழங்குன்னு சொல்ல மாட்டீங்க, மரவள்ளி கிழங்குன்னு தான் சொல்லுவீங்க. எங்கள் ஊர் பக்கம் பார்த்தீங்கன்னா அது குச்சிக்கிழங்குன்னு தான் சொல்லுவோம் நாங்கள். இந்த மரவள்ளி கிழங்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது. ஆனால் வெளியில் பார்க்கும்போது எல்லா கிழங்குமே ஃப்ரெஷ்ஷாக தாங்க இருக்கும். நான் யூஸ்வலாக என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, லைட்டாக கிள்ளி பார்ப்பேன். உள்ளே வந்து அந்த பச்சை நரம்பு மாதிரி இருக்குங்க. அந்த பச்சை நரம்பு இருந்தது அப்படின்னா கிழங்கு வந்து பழைய கிழங்குன்னு சொல்லுவாங்க அம்மா வந்து. ஸோ அதனால் அந்த பச்சை நரம்பு இல்லாத இடத்துலயே பார்த்துட்டு ரெண்டு மூணு இடத்துல கிள்ளி பார்ப்பேன். ஸோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு ரெண்டு கிழங்கு வாங்கிட்டு வந்திருந்தேன், வடை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கிழங்கு வேக வச்சு சாப்பிட்டாலுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பட் வடை செஞ்சால் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு கிழங்கு வந்து தோல் சீவிட்டுங்க. நம்ம கேரட் துருவோம் இல்லைங்களா, அதில் துருவி எடுத்துக்கிட்டேன். தோட்டத்துலேயே கொஞ்சம் பச்சை மிளகாயுமே இருந்தது. ஸோ அதையுமே எல்லாம் எடுத்துகிட்டு வடை செய்கிறதுக்கு ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த வடை வந்து எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, மிக்சி ஜார்லிங்க ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன பீஸ் பட்டை போட்டுக்கலாம். மிளகா வந்து பார்த்திங்கன்னா காரம் இல்லை அப்படின்னா ஒரு ஏழு எட்டு மிளகா போட்டுக்கோங்க. வரமிளகா ரெண்டு போட்டுக்கிட்டு ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, கொஞ்சமாக இஞ்சிங்க போட்டு ஃபஸ்ட்டு இது நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இதில் வந்து நீங்கள் கருவேப்பிலையுமே போட்டு அரைச்சிக்கலாம், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். பட் நான் இன்றைக்கி போட மறந்துட்டேன். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிட்டுங்க. துருவி வச்சுருந்தோம் இல்லைங்களா கிழங்கு, அந்த கிழங்கை ஃபஸ்ட்டு போட்டுட்டு தண்ணி ஊற்றக்கூடாது. ஏன்னா கிழங்குலேயே கொஞ்சம் தண்ணி விடுங்க. ஸோ கண்டிப்பாக தண்ணி கொஞ்சம் கூட ஆட் பண்ணிடாதீங்க. அரைக்கும் போதுமே ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிங்கன்னா கீழே தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். ஸோ லைட்டாக பல்ஸ் பண்ண மாதிரி அரைங்க. இது ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் நைஸாக இருக்க மாதிரி தான் இருக்கும், ஏன்னா இந்த மசாலா நைஸாக அரைச்சிருந்தனால. ஸோ இதை போட்டுட்டுங்க. எகெயின் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு கிழங்கு சீவி வச்சுருந்தேனுங்களா, ஒரு பிளேட் ஃபுல்லாக வந்திருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கிட்டுங்க. இந்த மாதிரி நர நரன்னு அரைச்சிக்கிட்டா போதும். ஏன்னா அப்போ தான் வடை தட்டி பிடிக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். ரொம்ப நைஸாக அரைச்சிட்டோம் அப்படின்னா தண்ணியாட்டம் ஆகிடும். நீங்கள் எகெயின் அரிசி மாவு கலந்து சுடுற மாதிரி தான் இருக்கும். இந்த குச்சி கிழங்குக்கு மட்டுங்க அரிசி மாவோ எது கலந்தாலும் டேஸ்ட் அப்படியே மாற்றிடும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு லைட்டாக பல்ஸ் பண்ணி பல்ஸ் பண்ணி ஃபுல்லாக இந்த மாவை எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு கூட வந்து ஒரு கை ஒரு பெரிய வெங்காயம் இருக்கு இல்லைங்களா, அது குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் போட்டுட்டுங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலக்கிக்கலாங்க. அதையுமே பிசையும் போது அழுத்தி பிசையக்கூடாது, லைட்டாக பரப்பரன்னு பிசைஞ்சிட்டு குட்டியாக பால் மாதிரி பிடிச்சிங்க. லைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுத்தா போதும். ஏன்னா வடைக்கெலாம் நீங்கள் எவ்வளோ அழுத்த அழுத்துன்னு அழுத்துறீங்களோ அந்த வடை வந்து ரொம்ப ஹார்டான மாதிரி இருக்கும். லைட்டாக அழுத்தி போட்டிங்கன்னா தான் அந்த நல்ல அந்த மொறுமொறுப்பு வந்து கொடுக்குங்க. எண்ணெய் நல்லா கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வடையை நம்ம தட்டி தட்டி போட்டுடலாம். ஊரில் வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்தில் வந்து அம்மா வந்து வருஷம் வருஷம் என்ன செய்கிறாங்களோ இல்லையோ குச்சிக்கிழங்கு வந்து கண்டிப்பாக தோட்டத்தில் இருக்குங்க.
ஸோ வந்து பார்த்திங்கன்னா, அம்மா கண்டிப்பாக வடை செய்வாங்க. வடை இல்லைன்னா கிழங்கு வேக வச்சு தாளித்து அந்த மாதிரி ஏதோ ஒன்று கொடுப்பாங்க. வடை செஞ்சாங்கன்னா சுற்றி எல்லாரும் உட்காந்துட்டு எனக்கு உனக்குன்னு போட்டி போட்டுட்டு தான் சாப்பிடுவோம். அதுவும் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, ரெண்டு அடசல் வந்து இந்த மாதிரி வடை மாதிரி தான் தட்டி போடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, குட்டி குட்டியாக சொய்யா மாதிரி குட்டி குட்டி பீஸாக போட்டுருவாங்க. அது நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ஸோ நானுமே வந்து அப்படி தான் போடுவேன். என்னோட குட்டியுமே அந்த குட்டி குட்டி பீஸாக சா விரும்பி சாப்பிடுவான். ஸோ ரெண்டு அடசல் வந்து பார்த்திங்கன்னா வடையாகவே தட்டி போட்டுட்டு மீதி வந்து குட்டி குட்டி பீஸாக தான் போட்டிருந்தேங்க. வடை பார்த்திங்கன்னா நல்லா உள்ள ஜெல்லியாக சூப்பராக இருக்கும். இந்த வடை மட்டுங்க சூடாக சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும், ஆறுனி சாப்பிட்டாலுமே ரொம்ப சூப்பராக தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் குச்சி கிழங்கு கிடச்சிது அப்படின்னா இந்த வடை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் இங்கே யூஎஸில் பார்த்தீங்கன்னா கிழங்கு வந்துங்க குச்சி கிழங்குக்கு மேலே வந்து இந்த மெழுகு போட்டிருப்பாங்க. ஸோ இது ஃப்ரெஷ்ஷான கிழங்கா பழைய கிழங்கான்னு கண்டுபிடிக்கவே முடியாதுங்க. நான் இத்தனைக்கும் ரெண்டு மூணு இடத்துல வந்து தோண்டி பார்த்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்னு பார்த்து தான் வாங்கிட்டு வந்தேன். அப்படி வாங்கிட்டு வந்துமே பார்த்தீங்கன்னா கிழங்கோட ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பழசு மாதிரி தான் இருந்தது. ஸோ அதை கட் பண்ணி எடுத்து போட்டாச்சு. ஏன்னா இங்கே வந்து ஊரில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அம்மா தோட்டத்துலேருந்து கிழங்கு பிடுங்குனாங்கன்னா தண்ணி பக்கெட்டில் தண்ணியில் வந்து ஊற வச்சுருவாங்க ஒரு நைட் ஃபுல்லாக. ஊற வச்சுட்டு அடுத்த நாள் தோல் உரிச்சாங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்துடும் அந்த கிழங்கு தோல் உரிக்கிறதுக்குமே. இங்கே வந்து மெழுகு போட்டிருக்கனால அதை நம்ம ஊற வச்சாலும் அது ஊறவே ஊறாதுங்க. மேலே ஒரு லேயர் மெழுகு இருக்கனால. ஸோ அங்கே தோல் எடுத்து நம்ம திருவி வைக்கிறதுமே கஷ்டமாக தான் இருக்கும். அப்புறம் நாங்கள் லேக்குக்கு பார்த்தீங்கன்னா வேறு என்ன சமைச்சேன்னா பச்சை புளி ரசம் வச்சுக்கிட்டேங்க. ஏன்னா வடை சாப்பிட்டுட்டு கண்டிப்பாக குழம்புலாம் சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அப்புறம் சாதமும் வச்சு எடுத்துக்கிட்டேன். பச்சை புளி ரசம், சாதம், அதுக்கப்புறம் கிழங்கு வடைங்க. இந்த லேக் பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து ஒரு பத்து மைல் தூரத்தில் தான் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து வீக்கெண்டு வீட்டில் ஃப்ரீயாக இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் என்ன சமைச்சிருக்கோமோ அதை எடுத்துகிட்டு நாங்கள் லேக்குக்கு போயிடுவோம். இந்த லேக்குக்கு பார்த்தீங்கன்னா என்ட்ரி டிக்கெட் வந்து ஃபைவ் டாலருங்க. நம்ம வந்து இயர்லி பாஸ் எடுத்துக்கிட்டோம் ஃபார்ட்டி டாலருக்குனா கிட்டத்தட்ட இங்கே ஜார்ஜியாவில் வந்து ஒரு இருபது லேக் மேலே நம்ம ஃப்ரீ ஆக்சஸே பண்ணிக்கலாம் என்ட்ரிக்கு. ஸோ இந்த லேக் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. தண்ணியுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மாதிரி டர்க்கிஷ் க்ரீனில் இருக்கும், சூப்பராக இருக்கும். நல்லா விளையாடுறதுக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. கிளியராக தான் இருக்கும் தண்ணி பார்க்குறதுக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபிஷ்ஷிங்குமே பண்ணுவாங்க. அதுக்கு வந்து நம்ம பெர்மிஷன் வாங்கணும்னு சொல்லுவாங்க, லைசன்ஸ் ஏதோ வாங்கணும்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்துங்க இங்கே ஹேமக் வந்து இங்கே காஸ்ட்கோவில் ஒரு ரெண்டு மூணு ஹேமக் வாங்கி வச்சுருக்கோம். ஸோ நாங்கள் போனோம்னாவே சாப்பிட்டு அங்கே நிறைய மரம் இருக்குங்களா, அந்த மரத்தில் ஹேமக்கை கட்டிட்டு அந்த குயில் சத்தத்தில் கொஞ்ச நேரம் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு தண்ணியில் விளையாண்டுட்டு தான் எப்பயுமே வருவோம். ஸோ நான் இன்றைக்கி வந்து சாப்பாடு ஒரு பேகு, இன்னொரு பேக்கில் பார்த்தீங்கன்னா கீழே விரித்து உக்காரத்துக்கு மேட்டு, தண்ணி, அதுக்கப்புறம் ஹேமக் அந்த மாதிரி எல்லாமே எடுத்துக்கிட்டோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ மரம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ வந்து மூணு பேர்த்துக்கு மூணு ஹேமக் வச்சுருக்கோங்க. கரெக்டாக லேக்குக்கு பக்கத்துலேயே இடம் கிடச்சிது. அது சண்டேனாலங்க நிறைய இடத்துல வந்து ஆக்குபைடாக தான் இருந்தது. நாங்கள் லேக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஸ்பாட் இருக்காதுங்க, நிறைய ஸ்பாட்ஸ் இருக்கும். ஸோ நமக்கு எந்த ஸ்பாட் வேணுமோ அதில் நம்ம பிக் பண்ணிக்கலாம். எங்களுக்கு வந்து இங்கே தான் இந்த தடவை இடம் கிடச்சிது. பட் லக்கிலி பார்த்திங்கன்னா தண்ணிக்கு பக்கத்துலேயே இருந்தது. ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு ஹேமக்லாம் கட்டிட்டுங்க சாதம் எடுத்து வச்சு சாப்பிட்டோம். நல்லா அந்த வேடிக்கை பார்த்துட்டே இயற்கையோடு சேர்ந்து சாப்பிடும்போது ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தது.
எல்லாரும் சாப்பிட்டுங்க செம்ம டயர்ட் ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் ரொம்ப தூக்கம் வந்துருச்சு. சரி கொஞ்ச நேரம் போய் தூங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே தூங்கிட்டோங்க. நல்லா அந்த குயில் சத்தத்துக்கு செம்ம தாலாட்டு பாடுற மாதிரி தான் இருந்தது. தூங்கி எந்திரிச்சிட்டு கொஞ்ச நேரம் குட்டி தண்ணியில் விளையாண்டுட்டு இருந்தான். விளையாண்டு முடிச்சுட்டு சரி கிளம்பலாம், ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நைட்டு எட்டு மணி ஆயிடுச்சுங்க. சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. போகிற வழியில் குட்டி ரொம்ப நாளாக போபா கேட்டுட்டு இருந்தான். சரி அதையுமே வாங்கி சாப்பிட்டு ஹாப்பியாக கிளம்பியாச்சு. இதோட இந்த vlog end ஆகுதுங்க. உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.